உலகத்தில் தோன்றின லிங்கமே மரகத லிங்கம். சிவன் சிவன் வழிபட்ட லிங்கம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உத்தரகோசம். உத்தரகோசம் என்றால் சிவன் தானாக தோன்றினவர், சிவபெருமானும் உமாதேவியும். அங்க ஆயிரம் சித்தர்கள் அந்த கேணிக்குள்ள ஜீவசமாதியா அடைஞ்சு நீருக்குள்ளேயே இருக்கிறாங்க. அதுல ஒரு ஆளைத்தான் சிவபெருமான் எடுத்தவர் மாணிக்கவாசகர். இந்த திருத்தலம் முதல் தோன்ற நேரம் இழந்த மரத்துக்கு கீழே, இழந்த மரத்துக்கு கீழே தான் சிவபெருமானும் உமாதேவியாரும், அதாவது மங்களநாயகன் மங்களேஸ்வரி. இதிகாசனம் வரலாறுபடி நாகர் இனம் மறவன் செந்தமிழன் வீர சைவம் பத்து ராஜ்யங்களை ஆண்ட ராவணன் கைலாசத்தில் உள்ள சிவனை வர வச்சவர். ஒன்பது கோள்களையும் தன்னுடைய காலுக்குள்ள படிய வச்சவர். இதான் நிஜம், இதான் உண்மை, மற்ற எல்லாம் மாய. இன்னைக்கு மரகத லிங்கத்தை வச்சு நடராஜ பெருமான் சிதம்பரத்துல வெளி உலகத்துக்கு ஆடி காட்டினவர் பரதநாட்டியம். ஆனா சக்திக்கு ஆடி காட்டின இடம், உமாதேவிக்கு ஆடி காட்டின இடம்தான் ருத்ரகோச ருத்ரமங்க மங்களநாதன் மங்களேஸ்வரர். தமிழ்நாடுகள் இங்கே உள்ள சித்தர்கள் வழிபட்ட திருத்தலங்கள், சித்தர்கள் பதினெட்டு சித்தர்கள் தான் வழிபட்டவர்கள்னு சொல்லித்தான் எங்களுடைய புராணங்கள் சொல்லுது. ஆனா ருத்ர ருத்ரகோஷத்திலேயே ஆயிரம் சித்தர்கள் கங்கைக்குள்ளேயே ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கிறார்கள். அதன் பிறகு அதே வழியில எத்தனையோ தமிழர்கள் சிவனை வழிபட்டு சித்தர்களாகி சிவலிங்கங்களாயிருக்கிற தலங்க தான் உலகம் பூரா. எந்த திருத்தலத்தை எடுத்து பாருங்கள், எந்த கோயிலை எடுத்து பாருங்கள், எந்த கட தெய்வம் உண்டு யார் வழிபட்டாலும் சிவன் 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 இல்லையோ சிவன் ஜீவன் சிவன். அந்த காற்று போயிட்டு சொன்னா அவன் இவன் சிவன், சிவன் இல்லையோ எல்லாரும் சவம். அதனால திருநீறு பூசுங்கள். எந்த சிவதா ஆலய ஆலயங்களுக்கும் போங்க, பசுமாடு நந்தி முன்னுக்கு இருப்பார். சிவன் எங்கே இருந்தாலும் நந்தி இருப்பார். அந்த நந்தி தான் இலங்கை, அந்த சிவன் தான் இந்தியா. சொல்லுவாங்க, தென் நானுடைய சிவனே போற்றி, எல்லா நாட்டுக்கும் இறைவா போற்றி, இன்பமே சூழ்க, எல்லோரும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடும் வாழ வேணும் என்று வாழ்த்துற மதம் மனிதர்கள், தமிழர்கள், சைவ சமயத்தவர்கள், வீர சமயத்தவர்கள். உங்களுடைய மதத்தை யாரும் யாரும் முன் எதுவும் செய்கிறார்கள். சிவனின்றி அணுவும் அசையான்னு சொல்வார்கள்.